சுதந்திரமான இரண்டு மாதிரிகளுக்கிடையிலான t பரிசீலனை, Independent Samples t test. இவ்வீடியோவின் மூலமாக நீங்கள் பின்வரும் விடயங்களை அறிந்து கொள்ள முடியும். சுதந்திரமான இரண்டு மாதிரிகளுக்கிடையிலான t பரிசீலனை செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்களை அடையாளம் காணுதல், SPSSஇல் சுதந்திரமான இரண்டு மாதிரிகளுக்கிடையிலான t பரிசீலனை செய்வதற்கான படிமுறைகளை விளங்கிக் கொள்ளுதல், சுதந்திரமான இரண்டு மாதிரிகளுக்கிடையிலான t பரிசீலனை வெளியீடுகளை கொண்டு முடிவுகளை எழுதுதல். சுதந்திரமான இரண்டு மாதிரிகளுக்கிடையிலான t பரிசீலனை. இங்கே சாரா மாறிகளும் இண்டிபெண்டன்ட் வேரியபிள், சார் மாறிகளும் காணப்படும், டிபெண்டன்ட் வேரியபிள்ஸ். இங்கே சாரா மாறியானது இரண்டு வகைகளாக காணப்படும். உதாரணமாக ஆண் பெண் என பால்நிலை அடிப்படையிலோ, பயிற்சி பெற்றவர்கள் பயிற்சி பெறாதவர்கள் என்ற அடிப்படையிலோ சாரா மாறியானது இரண்டு வகைகளை கொண்டிருக்கும். இவ்விரண்டு வகையானது இந்த இரண்டு மாதிரிகளாக இங்கே பரிசீலனையில் கருதப்படும். இம்மாதிரிகள் இரண்டுக்கும் இடையே சராசரி பெறுமதியில் வேறுபாடுகள் உண்டா என அறிந்து கொள்வதற்காக இப்பரிசீலனையானது மேற்கொள்ளப்படும். இங்கே சார் மாறியானது எண்கணித மாறியாகவும் சாரா மாறியானது வகைப்படுத்தப்பட்ட மாறியாகவும் காணப்படும். எண்கணித மாறியில் காணப்படுகின்ற வேறுபாட்டினை இரண்டு குழுக்களுக்கிடையே, இரண்டு மாதிரிகளுக்கிடையே ஒப்பீடு செய்வதற்கு இப்பரிசீலனையானது மேற்கொள்ளப்படும். உதாரணமாக ஒரு குழு முகாமையாளர்கள் பழைய முறைமையில் பயிற்சியளிக்கப்பட்டார்கள், இன்னொரு குழு முகாமையாளர்கள் புதிய முறையில் பயிற்சியளிக்கப்பட்டார்கள். இரண்டு குழு முகாமையாளர்களதும் தொழில் செயற்திறன் அளவீடு செய்யப்பட்டது. இங்கே சாரா மாதிரிகளுக்கான Independent Samples, அதாவது பழைய குழு முகாமையாளர்கள், புதிய குழு முகாமையாளர்கள். இங்கே t பரிசீலனை மூலம் இவ்விரண்டு குழுக்களின் தொழில் செயற்திறன் சராசரியில் வேறுபாடுகள் காணப்படுகின்றதா என்பதை அறிந்து கொள்ள முடியும். சந்தையாளர் ஒருவர் இரண்டு கிளைகளின் விற்பனை சராசரியினை ஒப்பீடு செய்ய முடியும். விற்பனை பிரதிநிதிகளாக பணியாற்றும் ஆண் பெண் இரண்டு வகையினரில் ஆண்களா அல்லது பெண்களா விற்பனைக்கு கூடுதல் பணியாற்றுகின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும். விற்பனையாளர் ஒருவர் தனது வாடிக்கையாளர் தொகுதிகள் இரண்டில் சராசரி வருமானம் மற்றும் வாடிக்கையாளர் விசுவாசம் என்பவற்றில் வேறுபாடுகள் உள்ளனவா என்பதை அறிந்து கொள்வதற்கு இப்பரிசீலனை உதவும். சுதந்திரமான இரண்டு மாதிரிகளுக்கான t பரிசீலனையின் போது பின்வரும் எடுகோள்களை பூர்த்தி செய்ய வேண்டும். முதலாவது, இரண்டு மாதிரிகளின் தரவுகளும் சாதாரண தரவு பரம்பலை கொண்டிருக்க வேண்டும், நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன். இத்தரவுகள் சாதாரண பரம்பலை கொண்டிருக்கின்றதா என்பதை தரவுகளை விவரண பகுப்பாய்வு செய்வதன் மூலம் புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டு சாதாரண தரவு பரம்பலை உறுதி செய்து கொள்ள முடியும். இரண்டாவதான எடுகோளான இரண்டு மாதிரிகளின் தரவுகளின் விலகல்கள் ஒன்றாக அல்லது ஓரளவு சமமாக காணப்பட வேண்டும் என்கின்ற எடுகோளானது பரிசீலனை முடிவின் போது பெறப்படுகின்ற வெளியீடுகளை அடிப்படையாக கொண்டு பூர்த்தி செய்ய முடியும். இங்கே இப்பரிசீலனையை நாம் ஒரு உதாரணத்தின் மூலம் விளங்கிக் கொள்ளலாம். ஆய்வாளர் ஒருவர் அரச திணைக்களங்கள் மற்றும் தனியார் திணைக்களங்களில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுடைய உற்பத்தி வெளியீடானது வேறுபாட்டினை கொண்டிருக்கின்றதா என்பதை அறிந்து கொள்வதற்காக அரச திணைக்களங்களில் இருந்து 22 தொழிலாளர்களையும் தனியார் திணைக்களங்களில் இருந்து 22 தொழிலாளர்களையும் தெரிவு செய்து அவர்களுடைய வெளியீடு பற்றிய தரவுகளை பதிவு செய்தார். இங்கே இவ்வாய்வாளர் இவ்விரண்டு திணைக்களங்களின் தொழிலாளர்களுடைய வெளியீடு சமமானது என்னும் கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதற்கான கருதுகோளானது பின்வருமாறு எழுதப்படலாம். பூச்சிய கருதுகோளானது தனியார் திணைக்கள ஊழியர்களது சராசரி வெளியீட்டிற்கும் அரச திணைக்கள ஊழியர்களது சராசரி வெளியீட்டுக்கும் இடையில் வேறுபாடு இல்லை. மாற்று கருதுகோளானது தனியார் திணைக்கள ஊழியர்களது சராசரி வெளியீட்டிற்கும் அரச திணைக்கள ஊழியர்களது சராசரி வெளியீட்டுக்கும் இடையில் வேறுபாடு உண்டு என்பதாகும். இங்கே இக்கருதுகோளை நாம் பரிசீலனை செய்வதற்காக சுதந்திரமான இரண்டு மாதிரிகளுக்கான t பரிசீலனையை SPSS எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பது பற்றி பார்ப்போம். இங்கே தரவு கோவையானது ஓப்பன் செய்யப்பட்டு காணப்படுகிறது. இரண்டு மாறிகள் காணப்படுகின்றன. திணைக்களமானது சாரா மாறியாகவும் வெளியீடானது சார் மாறியாகவும் காணப்படுகிறது. இங்கே திணைக்களங்கள் இரண்டு வகைகளை கொண்டிருக்கின்றது. ஒன்று அரச திணைக்களம், இரண்டாவது தனியார் திணைக்களம். அங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்களுடைய வெளியீடுகள் இங்கே சார் மாறியாக காணப்படுகிறது. திணைக்களங்கள் வகைப்படுத்தப்பட்ட மாறியாகவும் வெளியீடு எண்கணித மாறியாகவும் காணப்படுகிறது. இங்கே பரிசீலனையை மேற்கொள்வதற்கு நாம் அனலைஸ் என்பதை கிளிக் செய்து கம்பேர் மீன்ஸ் என்பதை கிளிக் செய்து பின்னர் இண்டிபெண்டன்ட் சாம்பிள் t test என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இங்கே தோன்றுகின்ற இந்த டயலாக் பாக்ஸுக்குள் நாம் பொருத்தமான இடங்களில் இந்த மாறிகளை தெரிவு செய்ய வேண்டும். இங்கே அவுட்புட் என்பது வெளியீடு என்பது சார் மாறியாகும். இந்த அவுட்புட் அதாவது வெளியீடை அடிப்படையாக கொண்டு நாம் இரண்டு திணைக்களங்களுக்கு இடையிலான ஒப்பீடுகளை மேற்கொள்ள இருக்கிறோம். எனவே இங்கே அவுட்புட் என்பதை டெஸ்ட் வேரியபிளுக்குள் மாற்றுதல் வேண்டும். டிபார்ட்மெண்ட் என்பதை குரூப்பிங் வேரியபிள்ஸுக்குள் கொண்டு செல்லுதல் வேண்டும். பின்னர் டிஃபைன் குரூப்ஸ் என்பதை கிளிக் செய்யும் போது டயலாக் பாக்ஸ் ஒன்று தோன்றும். இங்கே நாம் இரண்டு விதமான குழுக்களை வைத்திருக்கிறோம். இந்த குழுக்களை நாம் SPSS அறிமுகம் செய்தல் வேண்டும். அந்த குழுக்கள் ஒன்று குரூப் ஒன்று, ஒரு குழு ஒன்று என்றும், இரண்டாவது இரண்டு, அதாவது ஒன்று அரச திணைக்களமும் தனியார் திணைக்களம் என்பதை நாம் அறிவுறுத்துகிறோம். பின்னர் கண்டினியூ என்பதை கிளிக் செய்து ஓகே என்பதை கிளிக் செய்யும் போது வெளியீடானது பெறப்பட்டுள்ளது. இங்கே வெளியீடு ஒன்றில் பெறப்பட்ட முடிவுகளை கொண்டு நாம் புள்ளி விவர அடிப்படையிலான விவரண பகுப்பாய்வு மேற்கொள்ள முடியும். இங்கே தனியார் திணைக்கள ஊழியர்கள் 22 பேர் காணப்படுகின்றனர். இவர்களுடைய சராசரி வெளியீடானது 42.5909 ஆகவும் நியம விலகல் 5.22 ஆகவும் காணப்படுகிறது. அதே போல அரச திணைக்கள ஊழியர்கள் 22 பேரில் அவர்களுடைய சராசரி வெளியீடானது 38.77 ஆகவும் நியம விலகல் 2.61 ஆகவும் காணப்படுகிறது. இங்கே இந்த சராசரியானது வேறுபாட்டினை கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு விவரணத்தை நாம் மேற்கொள்ள முடியும். வெளியீடு இரண்டில் இங்கே சுதந்திரமான இரு மாதிரிகளுக்கு இடையிலான பரிசீலனை t பரிசீலனையின் போது பெறப்பட்ட இங்கே வெளியீட்டு இரண்டாவது வெளியீட்டை நாம் பார்க்கும்போது இவ்வெளியீடானது இரண்டு விதமான வெளியீடை கொண்டிருக்கிறது. ஒன்று Levene's test for equality of variance, அதாவது விலகல்களின் சமநிலையை நாம் ஒப்பீடு செய்வதற்கு பயன்படுத்தப்படும். அடுத்த பகுதியானது t பரிசீலனை முடிவுகளுக்கான கருதுகோளை நாம் பரிசீலனை செய்வதற்கு பயன்படுத்த முடியும். இங்கே முதலாவதாக நாம் எடுகோளை எவ்வாறு பூர்த்தி செய்யலாம் என்று பார்ப்போம். இங்கே எடுகோளானது, அதாவது விலகல் தொடர்பாக இரண்டு குழுக்களுடைய விலகல் தொடர்பான எடுகோளை நாம் இவ்வாறு எழுதிக்கொள்ள முடியும். இரண்டு குழுக்களின் விலகல்களில் வேறுபாடுகள் இல்லை, இரண்டும் சமம். பூஜ்ஜிய கருதுகோளாகவும் மாற்று கருதுகோளானது இரண்டு குழுக்களின் விலகல்களில் வேறுபாடுகள் உண்டு, இரண்டும் சமமல்ல என்கின்ற கருதுகோளை நாம் எழுதியிருக்கிறோம். இந்த கருதுகோளை நாம் பரிசீலனை செய்வதற்காக முடிவுகளை பார்க்கும்போது இரண்டாவது நிரலில் உள்ள பொருண்மை பெருமானமானது 0.001 காணப்படுகிறது. இது பொருண்மை மட்டம் 0.05 விட குறைவாக காணப்படுவதால் நாம் பூஜ்ஜிய கருதுகோளை நிராகரித்து மாற்று கருதுகோளை ஏற்றுக்கொள்ளலாம். இதன் மூலம் இந்த இரண்டு குழுக்களின் விலகல்களில் வேறுபாடுகள் உண்டு, இங்கே விலகல்கள் சமமாக இல்லை என்கின்ற ஒரு முடிவுக்கு வர முடியும். எனவே விலகல்கள் சமமாக இல்லை என்பதால் நாம் இங்கே நிறைகளில் இரண்டாவது நிறையில் உள்ள, அதாவது ஈக்குவல் வேரியன்ஸ் not assumed என்கின்ற, இங்கே விலகல்கள் சமம் இல்லை என்பதால் நாம் சமம் இல்லை என்கின்ற ஒரு எடுகோளின் அடிப்படையில் நாம் இந்த பரிசீலனையை மேற்கொள்ள வேண்டும். எனவே இந்த இரண்டாவது நிறையில் உள்ள ஐந்தாவது நிரலில் காணப்படுகின்ற பொருண்மை பெருமானத்தை பார்த்தால் அது 0.004 காணப்படுகிறது. இது 0.05 பொருண்மை மட்டத்தை விட குறைவாக காணப்படுவதால் நமது கருதுகோளில் நாம் பூஜ்ஜிய கருதுகோளை நிராகரித்து மாற்று கருதுகோளை ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இங்கே மாற்று கருதுகோளை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் என்றால் இந்த t பரிசீலனையின் போது பெறப்பட்ட முடிவானது தனியார் திணைக்கள ஊழியர்களது சராசரி வெளியீட்டிற்கும் அரச திணைக்கள ஊழியர்களின் சராசரி வெளியீட்டுக்கும் இடையில் வேறுபாடுகள் உள்ளன என்கின்ற ஒரு முடிவை நாம் எழுதிக்கொள்ள முடியும். இவ்வீடியோவில் நீங்கள் மூன்று விதமான விடயங்களை விளங்கிக் கொண்டீர்கள். ஒன்று, என்னென்ன சந்தர்ப்பங்களில் நீங்கள் t பரிசீலனையை மேற்கொள்ள முடியும், SPSSஇல் சுதந்திரமான இரண்டு மாதிரிகளுக்கு இடையிலான t பரிசீலனையை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பது பற்றி விளங்கிக் கொண்டீர்கள். அடுத்ததாக கருதுகோளை பரிசீலனை செய்து எவ்வாறு முடிவுகளை எழுதலாம் என்பது பற்றியும் விளங்கிக் கொண்டீர்கள். அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.